namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டுக்குள்ள மீண்டும் மோடியோட அலை வீச போகுதா? அதாவது சென்னைக்கு வரப்போறார். மோடி அலையெல்லாம் பெரிய அளவுக்கு வீசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான காரணம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். பெட்ரோல் டீசல் விலை வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வழியை பண்ணணும். பெட்ரோல் டீசல் விலை ஒவ்வொரு மாநிலத்துக்கு உண்டான வரி இல்லாமல் மத்திய அரசு சம்பந்தப்பட்ட வரியாக கொண்டு வந்து பத்து ரூபாய்க்கு மேலே வரி போடாமல் இருந்தால் நிச்சயமாக பெட்ரோல் டீசல் விலை எழுபது ரூபாக்குள்ளே அடங்கி போயிடும். ராமர் பிள்ளை ஏற்கனவே சொல்லிட்டாரு, பெட்ரோல் டீசல் விலை இந்தியாவில் மட்டும்தான் இந்த அளவுக்கு விற்கிது, வேறு அனைத்து நாடுகள்லையும் அறுபது ரூபாயை தாண்டலை, ஐம்பது ரூபாயை தாண்டலைன்னு சொல்லிட்டார். அதை செவி கொடுத்து இந்த பிரதமர் கேட்கவில்லை. எந்த மாநிலத்துடைய முதலமைச்சரும் ராமர் பிள்ளையினுடைய பேச்சை கேட்கவில்லை. இன்னைக்கு நாட்டில் சிரிப்பா சிரிச்சு சீல பேனு குத்தி வேதனைப்படுகிற நிலைமையில நடுத்தர மக்கள்ல இருந்து பணக்காரன்லேருந்து எல்லாருமே வேதனைப்படுறோம். நூறுரூவா பெட்ரோல், நூற்றி பத்து ரூபா பெட்ரோல்னா எங்கே போகிறது? அப்போ மோடியோட அலை தமிழ்நாட்டில் வீசியிருக்கானே கிடையாது. வர்றாரு போறாரு, அவ்வளோதான். அந்த பிளேட்டு வரும்போது சும்மா காற்று சில்லு சில்லுன்னு வேகமாக வரும் இல்லையா, புஷ்ஷுன்னு வரும் இல்ல, பரபர பரபரன்னு காற்று அடிக்கும்ல, அந்த மாதிரி தான். ஹெலிகாப்டர்லேருந்து வந்தால் சுற்றி நிற்கும்ல, அந்த இடத்துல கொஞ்சம் வேகம் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி மோடியோட அலையோ அண்ணாமலை அலையோ அலையோ இங்கே பெரிய அளவுக்கு வீசி இருக்குன்னு சொல்லிட முடியாது. ஆனால் அண்ணாமலை உழைத்திருக்கிறார். அவருடைய தகுதிக்கு ஏற்ப, அவருடைய மூளைக்கு ஏற்ப, அவருடைய போலீஸ் மூளைக்கு ஏற்ப அவர் வந்து அரசியல்வாதியாக இன்னைக்கு உழைத்து கொண்டிருக்கிறார், மாற்றுக்கிறதுல. ஆனால் அரசியலில் வெற்றி வாய்ப்பாக எடுபடுமானா அதற்கான வாய்ப்பு இல்லை. கிளைக்கழகங்கள் வரை பொறுப்பில் இருக்கக்கூடிய கட்சி தான், பதவியில் இருக்கக்கூடிய கட்சி தான், பதவி கொடுத்த கட்சி தான், கிளைக்கழகம் வரை பதவி கொடுத்த கட்சி தான் தமிழ்நாட்டில் வெல்ல முடியும். அந்த இடத்துல திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்குது, மாற்றுக்கிறதே கிடையாது. அப்போ அமமுக, தேமுதிக, பாமக, ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி இவர்களை எல்லாம் வைத்து நீங்க அரசியலில் வெற்றி பெறணும்னா அது சாத்தியமே இல்லைங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். பாஜக ஒரு பத்து தொகுதியை பிடிக்கணும்னா நீங்க வந்து அமமுக, ஓபிஎஸ், டிடிவி இந்த இந்த இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு, பாமக, தேமுதிக இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அமமுகலேருந்து இவங்களை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணி வெற்றி பெறணும்னா சாத்தியம் இல்லை. ஓட்டு வங்கிகளை பெற்று விடலாம். ஆனால் ரெண்டுலேருந்து மூணுலேருந்து நாலு சதவீத ஓட்டு வங்கியில் திராவிட முன்னேற்ற கழகம் பல இடங்களில் வெற்றி பெறும். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு இருபது சதவீத ஓட்டு எப்போதுமே இருக்குது. சும்மா குறைச்செல்லாம் மதிப்பிட முடியாது. அப்படியே டிடிவி சொன்னதுனால அப்படியே எல்லா மாவட்டங்கள்லையும் ஓட்டு குறைய போகுதுன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான களப்பணிகளை அவர் செய்யணும். டிடிவியை நம்ம தவிர சொல்ல அதற்கான களப்பணிகளை நம்பிக்கையானவர்களுக்கு சீட்டு கொடுக்கணும். இப்போ திருச்சியில் வந்து சீட்டு உண்டுங்கிறாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு. அது அதிமுக கூட்டணி சேர்ந்து கிடைச்சா கூட வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் விடாமல் வம்படியாக ஜெயிக்கிறதுக்கு உண்டான வேலைகளை எல்லாம் பார்ப்பாங்க. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக எல்லாம் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று ஒரு சமரசம் செய்து வைக்கக்கூடிய பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஏற்கனவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே edappadi palanisamy தூக்கி ஜெயிலில் வச்சிடலாம்னு பாஜக சொல்லுகிற பொழுது அதற்கு பஞ்சாயத்து பேசி தடுத்தவர் சமரசம்.
ஆனால் சாவில் அந்த பேர் தொடங்கும். சதா சிவமாக சமரசம் செய்து வைத்து எடப்பாடி பழனிசாமியை ஜெயிலுக்கு போகாமல் காப்பாற்றிக்கிட்டு வந்திருக்காங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன துணிச்சல் இருந்தால் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவ்வளவு வேலைகளை செய்துவிட்டு நான் ஆட்சி அதிகாரத்திற்கு வருவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்பேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலில் நானே எல்லா தொகுதிக்கும் நிற்பேன், நாற்பது தொகுதியில் நானே ஆளு நிப்பாட்டுவேன். சேலத்தில் இருக்கக்கூடிய இளங்கோவன் போன்றவர்களை ஒரு பத்து மாவட்ட செயலராக கைக்குள்ளே கொண்டு வந்து அவர் ஒரு குட்டி பொதுச் செயலாளர், சி வி சண்முகம் ஒரு குட்டி பொதுச் செயலாளர், விஜயபாஸ்கர் ஒரு குட்டி பொதுச் செயலாளர், உதயகுமார் ஒரு குட்டி பொதுச் செயலாளர், நத்தம் விஸ்வநாதன் ஒரு குட்டி பொதுச் செயலாளர், சீனிவாசன் ஒரு குட்டி பொதுச் செயலாளர். இங்கே எல்லாமே குட்டி குட்டி தான். இங்கே ஒன்றும் பெரிய பொதுச் செயலாளராக edappadi palanisamy இருக்காரானா கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் என்ன நினைக்கிறாங்க? என்ன ழகரம் பத்திரிகையோட ஆசிரியர் இந்த அளவுக்கு admk கடுமையாக தாக்குறார்? தாக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஆட்சி முடிந்து அடுத்த ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வர வேண்டும் என்று நம்ம சொல்றோம். இந்த ஆட்சி admk ஆட்சி, இந்த ஆட்சி முடிந்து admk ஆட்சி, அடுத்த ஆட்சி வரணும், மாறணுமானா மாறணும். அப்படி நிரந்தரமான ஆட்சியா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யணும்னா நம்ம ஒரு மூணு கோரிக்கை மட்டும் சொன்னோம். தமிழ்நாடு முழுவதுமாக சாராய ஆலைகளை மூடிவிட்டு, மதுக்கடைகளை மூடிவிட்டு, தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்து விட்டு, பாதி சுங்கச்சாவடிகளை அகற்றிவிட்டு, இந்த கலைஞர் பெயரில் ஏறு தழுவுல விழா, மற்றபடி இந்த பெரியார் சிலை வைக்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக, இது மாதிரி வேலைகளை செலவின செலவுகளை செய்யாமல் மக்களுக்கான தேவைகளை செய்யக்கூடிய அளவுக்கும் செய்துவிட்டு, கச்சத்தீவை மீட்கக்கூடிய வழிவகைகளையும் செய்துவிட்டு நல்ல அரசியலை செய்தால் திராவிட முன்னேற்ற கழகம் நிச்சயமாக வெற்றி பெறும். அதுலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்களை அடிமை போல நினைத்து கொண்டு கசக்கி பிழிந்து கொண்டு இருக்கிறார்கள். அதில் திருச்சியில் கே என் நேரு முதற்கொண்டு கே என் நேரு எந்த சட்டமன்ற உறுப்பினர்களையும் மதிப்பதில்லை. அவருடைய உதவியாளர்கள் பல பேர் வந்து நேருவோட உதவியாளர்கள் பல பேர் இருக்காங்க. அவர்கள் வந்து ஐநூறு கோடிக்கு அதிபதி ஆகிவிட்டார்கள். நேருவோட அரசு உதவியாளரும் சரி, தனியார் உதவியாளர்களும் சரி. அப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதையெல்லாம் தட்டி கேட்கவில்லை. அப்போ பாஜக வந்து என்ன நினைக்குது? இந்த சமரசம் சதாசிவம் இவர்கள் மூலமாக ஒரு சமரசமாக பேசி மோடி பதினெட்டாம் தேதி வர்றாரு. அதன் பிறகு வந்து edappadi palanisamy, ஓபிஎஸ் எல்லாருமே இணைந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்கணும், இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பது தொகுதியிலையும் வெற்றி பெறணும். அது ஜெயிச்சா ஜெயிச்சுட்டு போகுது, எனக்கு என்ன கவலை, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு edappadi palanisamy உள்மனசில் பேசுனது வெளியில் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சு போச்சு. ஒரு சில நபர்கள்ட்ட பேசினதை அது மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் போட்டு கொடுத்துறாங்க. இவர் வந்து அடங்க மாட்டார், சின்னத்தை முடக்கிருங்க அப்படிங்கிற லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனால் சின்னத்தை முடக்கக்கூடிய வேலைகளை செய்ய வேண்டாம், எல்லோரையும் ஒருங்கிணைத்து அரசியல் செய்வோம் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஓபிஎஸ் எல்லோரையும் ஒன்றாக இணைத்து விடுவேன், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அந்த பொறுப்பை என்னகிட்ட ஒப்படைங்க, எனக்கு அதற்கான அதிகாரத்தை கொடுங்கன்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இப்படியான நிலைப்பாடுகள் தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலையில் இருக்குது.
மோடி அவர்கள் தமிழ்நாடு வந்து போயிட்ட பிறகு இங்கே சமரசமான ஒரு நிலை ஏற்பட்டு எல்லோரும் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்திப்பார்களா, அல்லது இரட்டை இலை சின்னம் முடங்கக்கூடிய நிலைமையை பாஜக ஏற்படுத்துமா? அதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பொதுக்குழு, செயற்குழு உறுப்பினர்கள் ஏற்கனவே நீதிமன்றங்கள் கொடுத்த தீர்ப்புகள் எல்லாம் ஒரே இடத்துல. கட்சி சின்னத்தை, இரட்டை இலை சின்னத்தை முடக்குவது என்பது சாத்தியமில்லை. அப்படி முடக்கக்கூடிய ஒரு நிலைமையை பாஜக ஏற்படுத்துனா அது ஒரு பழிபாதக செயலை, படுபாதக செயலை பாஜக செய்துவிட்டது. ஏற்கனவே ஆர்கே நகர் தொகுதி காலகட்டங்களில் டிடிவி தினகரன் போட்டியிட்ட காலகட்டத்தில் இரட்டை இலை சின்னத்தை முடக்கினார்கள். அப்படியான சம்பவத்தை பாஜக மீண்டும் செய்தால் பாஜக மீது ஒரு பழி விழுந்துவிடும், ஒரு கரும்புள்ளி விழுந்துவிடும், பாஜகவுக்கு கெட்ட பெயர் ஏற்பட்டும் நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் இரட்டை இலை சின்னத்தை முடக்கக்கூடாது என்று ஆலோசனையும் அண்ணாமலை அவர்களுக்கு சொல்லி மேலவர்களையும் தலைமையவர்களையும் சொல்லியிருக்காங்க. அப்போ இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கான வேலை இல்லை. edappadi palanisamy இந்த தேர்தலை சந்தித்து பாஜகவோடு சந்தித்து குறைஞ்சபட்சம் பத்துலேருந்து பதினஞ்சு சீட்டாக பிடிச்சாலும் பரவாயில்ல, இருபது சீட்டாலும் பிடிச்சாலும் பரவாயில்லைங்கிற ஒரு கணிப்போட பாஜகவோட கூட்டணி போயிட்டார்னா அவருக்கு நல்லது. இல்லை என்றால் எம்பி தேர்தல் முடிந்த பிறகு நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமியை ஒரு அஞ்சு வருஷம் ஜெயிலில் தூக்கி போட்டுருவாங்க. எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதுதான் நடக்க போகுது. பல அமைச்சர்களுக்கு இது நன்றாக தெரியும். பல அமைச்சருடைய வழக்குகள், பதிமூணு அமைச்சருடைய சம்பந்தப்பட்ட ஊழல் சம்பந்தப்பட்ட கோப்புகளெல்லாம் ஆளுநர் அவர்களிடத்துல இருக்குது. ஸ்டாலின் அவர்கள் கொடுத்து வச்சிருந்ததெல்லாம் இருக்குது. அந்த கோப்புகள் எல்லாமே அமித்ஷாவும் மோடியும் உட்காந்து பிரித்து பார்த்துட்டாங்க. இப்போ யார் யாரை தூக்கி உள்ளே போடலாம் அப்படிங்கிற லெவலுக்கு அந்த தூக்கி உள்ளே போடலாங்கிற இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு நாலு முக்கிய அமைச்சர்கள் edappadi palanisamy கிட்ட பேசியிருக்காங்க. இந்த வீம்பு பிடிக்கிறது வேணாம், நிச்சயமாக நம்ம வந்து ஜெயிலுக்கு போகக்கூடிய நிலைமை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனாலும் edappadi palanisamy கடைசி வரலையும் வீம்பு பிடித்து கொண்டே தான் இருப்பார். அவர் ஒரு காலமும் அதிலிருந்து இறங்கி வரமாட்டார். அவருக்கான மூர்க்கத்தனம் அப்படி. அந்த மூர்க்கத்தனம் கொண்டவரைத்தான் அம்மையார் சசிகலா அவர்கள் முதலமைச்சராக உட்கார வைத்துட்டு போனார். அதனால் அவருக்கு தகுந்த பாடத்தை பாஜக நிச்சயம் கற்பிக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒருத்தரை நம்ம ஒரு பதவியில் உட்கார வைக்கிறோம்னா அவருடைய குடி பிறப்பு என்ன, அவங்க அம்மா அப்பா நல்ல அம்மா அப்பா தான் இருந்திருப்பாங்க, மாற்று கருத்து இல்லை. வளர்ந்த விதம், அரசியலில் வந்த விதம், அவர் நடைமுறை வாழ்க்கையில் அவர் யார் யாருக்கெல்லாம் துரோகம் பண்ணாரு, காட்டி கொடுத்தாரா, என்ன பண்ணினாரு, என்னென்ன வகையான துரோகங்கள் பண்ணாரு, ஈட்டியால குத்தி ஒருத்தனை கொன்னாரா, இந்த விஷயம்லாம் எதையுமே தெரியாமல் அப்படியே கண்மூடித்தனமாக டிடிவி தினகரன், டாக்டர் வெங்கடேஷ் போன்றவர்களெல்லாம் ஏதோ கைவிட்டு வாங்கி கொண்டு எடப்பாடி பழனிசாமியோட பேரை எழுதி கொடுத்தாங்களா, அல்லது edappadi palanisamy அம்மையார் சசிகலா அவர்கள் தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்கினாரா? அப்படிப்பட்ட துரோகத்தை செய்த, பல்வேறு துரோகங்களை செய்த எடப்பாடி பழனிசாமிக்கு எப்படி முதலமைச்சர் பதவி கிடைத்தது? மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு முத்தரையருக்கு கொடுத்துட்டு போயிருக்கலாம், கள்ளருக்கு தான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இருக்காது. அதாவது இனத்தானுக்கு இனம் ஒன்றுமே செய்யாது என்கிற வேலையாத்தான் ஸ்ரீதர் வாண்டையாரை திருவெறும்பூர்ல வச்சு தோக்கடிச்சிங்க. ஸ்ரீதர் வாண்டையார் பல கட்டங்களில் அவருடைய ஆதரவாளர்கள் நம்மகிட்ட சொல்ற கருத்து, அப்ப இந்த இனம், இந்த முக்குலத்தோர் இனத்துக்குன்னு இந்த ஒரு சாதி அமைப்புகளுக்கு ஒரு சில பேர்த்த எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்துருந்துருக்கலாம். கொங்கு மண்டலத்தில் edappadi palanisamy செய்யக்கூடிய அரசியலை பார்க்க மிக தெளிவாக பண்றாரு, அவர் சார்ந்த சமுதாயத்துக்கு பண்றாரு. ஆனால் அவர் சார்ந்த சமுதாயம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம சமுதாயத்தில் உள்ள ஒருவருக்கு முதலமைச்சர் கொடுத்தது அம்மையார் சசிகலா தான், அவங்களுக்கு இப்படி இடம், நம்ம edappadi palanisamy இப்படி துரோகம் பண்றாரே, நம்ம இனத்திற்கு பெரிய கரும்புள்ளி வந்து விட்டதே, கவுண்டர் இனம் என்றால் துரோகம் செய்யக்கூடிய இனம் என்று ஒரு கரும்புள்ளி வந்து விட்டது என்று கவுண்டர் மக்கள் வேதனையில் ரொம்ப மனசு தலை குனிஞ்சு வெட்கி தலை குனிகிறார்கள். அப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்கியதற்கு காரணம் யாரு? edappadi palanisamy. அப்படிப்பட்ட edappadi palanisamy இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்குள்ள இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோடு சேர்ந்து அரசியல் பண்றாருங்கிறத தாண்டி ஓபிஎஸ், அம்மையார் சசிகலா அவர்கள் எல்லாம் இணைத்து கொண்டு அரசியல் செய்வாரா, அல்லது எம்பி தேர்தலுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமியை தூக்கி ஜெயிலில் வச்சுட்டு வேற யாராவது பொதுச் செயலாளராக பாஜக முன்னிலைப்படுத்த விரும்புகிறதா? அம்மையார் சசிகலா அவர்களை மோடியும் அமித்ஷாவும் பொதுச் செயலாளராக அம்மையார் சசிகலா அவர்களை உட்கார வைத்து அழகு பார்க்க அழகு பார்க்க என்பதை தாண்டி இந்த எம்பி தேர்தலில் அவங்கள பொதுச் செயலாளராக உட்கார வச்சு அப்படி திட்டமிடுவாங்களா, அல்லது ஓ பன்னீர்செல்வத்துக்கு அந்த வாய்ப்பு இருக்கா? இன்னும் பல்வேறு செய்திகள் இருக்கிறது. என்ன அரசியலில் புதிய புதிய திருப்பங்கள் ஏற்பட போகுது? வருகிற பதினெட்டாம் தேதிக்கு பிறகு இந்த எடப்பாடி பழனிசாமியோட அரசியல், அவருக்கு அரசியல் உண்டா, அல்லது எம்பி தேர்தலுக்கு பிறகு அவர் வந்து ஜெயிலுக்கு போகிறான் என்று பல்வேறு குழப்பமான நிலைமையில் இருக்கிறது. நம்ம செய்திகளை அடிக்கடி காண காத்திருங்கள். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி, ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.